ஒரு கல்யாணமணிக்கு போட்டாச்சு கேட்டா செஞ்சு போன அவதான் போட்டாச்சு ஒரு கல்யாணமணி அவன்

சாப்புது கோமாச்சருக்கு அடி அதுக்குனு போச்சு அதுக்கு லோஜிக் பிரச்சனை ஆமா பாத்துருங்க ஆத்து வந்துச்சு ஆதி ஆத்துக்குமா அச்சி டீக்கு வந்துருக்குது வந்துங்க சின்ன மாத்து கீவேனா என்ன சொல்லேய் இங்க போடா பாரு அது நம்ம கண்டேஜ் சொல்லுங்க போடா வந்து யாரு வந்து யாரு சைடுல கவுந்து போ வந்து யாரு நீதா நல்லது கனிவழி கவியரசி இது வெள்ள வெளிநாடு சென்றிருக்க ராஜநாயகம் என்ற கொடிய நாகபு ஓ ஓ அவன் கண்ட பெண்களை கற்பழிப்பு ஆமா தெரியும் கோயில்களை கொள்ளையரிப்ப பல சின்னகளை இருக்குறதா ஏழை மக்களாக புறப்பட்டவனை அடித்து துரத்தி கரும்புலி செம்பலி குத்தி नाच விட்டு கேதுமா ஏறி அழிச்சிடாங்க அவனே இந்த நாடு நிம்மதியா வாழணும் ஆமா அவனை பத்தி நாப போடார்க்க நான் தெக்கமில்ல இருமில்லை வெளிநாடு சென்றறோம் வாங்கடா இரு வந்து நင်ரே ஆரு அங்க போக வேண்டிய போன் பேசி பச்சக்கு சேன சிநேவல போடு பா நான் मरக்கற ராணி ஏய் வாங்க நான் தாலி பண்ணி பாக்கு போகுடா போகுடா சரியா கண்ட மேல சொல்லிடு நான் உனக்கு சொல்லிடுறாங்க இல்ல என்ன சொல்லுவே நான் ஆபலா நீ போகாத ஏய் இது என்ன யாரோ நான் வந்து பாத்து நீ ஆளு பாத்துறா பா யாரை குடுறா அது இல்ல ஒரு ஆள் அவங்க நான் தோசை இது பொண்ணுங்க கடை இது மூணாம் தாரம் செப்பிடி தள்ளி விட்டுட வேலே போவாது ரெடியா உன்னை எடுத்துக்கேன் ₹20 சொல்லிக்නව மகாராணி மூணாம் தாரம் எத்தனை ரெண்டாவது என்ன சண்டை என்ன உங்களுக்கு கேச்சியா ஆ

Thank cool. <laughs> you. అన్నీ అన్న Yeah. i where i wake up

சென்று எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா அக்கம் பக்கம் நீ பயந்து வாண்டிட வேணுமே கல்யாணம் பண்ணிக்கணும் நீண்ட அண்ணன் சொல் கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா அக்கம் பக்கம் நீ பயந்து வாங்கிட வேணும் அம்மா சொந்தங்கள் வந்தங்கள் எல்லாரும் பெரு பெருமையை சொல்லணுமே சோதனை வேதனை வந்தாலும் தண்ணிய துணிவோடு வாழணுமே நில மக நல்ல பெயரை எடுத்து பெருமை எனக்கு சேர்த்திட வேண்டும் அம்மா அண்ணன் சொல்லி மொழியை உடன் பார்த்து புகழ் பார்க்கணும் அந்த சொல்லி கல்யாணம் அதிகாலையே மனவாளன் பாதத்தை பணிவோடு நான் உத்தனும் அவர் முக தேடணும் அதிகாலை எழுந்து நீ மனவாலன் பாதத்தை மணிவோடு என்னாலும் நீ போற்றணும் அவர் புகழ் தேடணும் தாத்தங்கள் எல்லாமே அண்ணன் நான் என்னாலும்